மிதுன ராசி நேயர்கள், இந்த ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு போன வருஷமே ஒரு பலனை கொடுத்துருக்கும். எப்படின்னா, ஒரு ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் உண்டு. ஒரு பத்தாயிரத்தில் வேலை செய்கிறவங்க திடீர்னு ஐம்பதாயிரத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டு. உடல்ல ஒரு சோம்பல் தனம் இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், அதை நீங்க கவனமா பார்த்துக்கணும். இந்த ராசினர்களுடைய பெண்களுக்கு நரம்பு ரொம்ப ஷோல்டர் பெயினாக இருக்குது, எனக்கு நரம்பு வலிக்குது, டயர்டாக இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, புதன் பகவான் ஒரு நரம்புக்குடைய ஒரு கிரகம். இந்த கிரகம் நல்லா இருந்தால் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, மந்தமாக இருந்தால் ரொம்ப சோம்பலாக இருப்பாங்க. அப்போ புதன் என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடம். அதே எப்படி ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்தை தொழிலை தூக்கி நிறுத்திடுவார் சூப்பராக, உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக. ஒரு தேர்வு எழுத போறீங்க அப்படின்னா சூரிய பகவானை நீங்கள் வேண்டிட்டு எழுதும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அற்புத ஒரு பலன் கொடுக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக நீங்கள் செல்பவர்கள், நான் சொன்ன அரச இலையில ஒரு விளக்கு போட்டு நான் இந்த வேலைக்காக போறேன்னு சொன்னீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இது நிச்சயம் உண்டு. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. குழந்தைகள் அப்படின்னா முளைக்கட்டின பயிறு கொடுங்க இந்த வருஷம். அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். படிப்புல கொஞ்சம் கவனம் சிதறுவாங்க, ஆனா முன்னேறிடுவாங்க, பயப்பட வேண்டாம். பொதுவாக மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு, திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. ஓகே, இவங்க யாரை வழிபட்டு வரணும் அப்படின்னா பெருமாளை வழிபடணும். ந நவம் அப்படிங்கிறது ஒன்பது, ஒன்பது விதமான பெருமாள் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது பெருமாள் கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு அந்த ஒன்பது பெருமாள் கோயிலுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போயிட்டு வந்துருங்க. உங்களுடைய ஒன்பது தலைமுறை பிரச்சனை கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு இருக்கு.